05.02.2025 புதன்கிழமை ராசிபலன். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு சிறந்த முன்னேற்றங்களை தரக்கூடிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த பல மாற்றங்கள் நிறைவேறும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் மற்றும் திட்டங்கள் தென்படுகின்றன. இன்றைய நாள் புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் தொழில் தொடர்புகளை வளர்க்க உங்களை உதவுகிறது. தொழிலில் முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். அவற்றை சரியான முறையில் நிர்வகிப்பது முக்கியம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நீங்கள் விரைவில் மேலதிக பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள முடியுமே என்ற உற்சாகம் உண்டாகும். பணம் பற்றிய விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். புதிய முதலீடுகளுக்கு முன்னர் உங்கள் திட்டங்களை நன்கு பரிசோதிக்கவும். திடீர் செலவுகள் மற்றும் நிதி தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படலாம். ஆனால் இந்த பரிசோதனைகள் உங்கள் எதிர்காலத்தில் சிறந்த முன்னேற்றங்களை உருவாக்கும். குடும்பத்தில் சுதந்திரமான சூழல் நிலவுகிறது. சில சமயம் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் அவற்றை சமாளிக்க நீங்கள் திறமையாக இருக்க முடியும். கணவன் மனைவிக்கிடையே புரிதலும் மற்றும் அன்பும் அதிகரிக்கும். உறவினர்களுடன் நேரம் கழிக்க நம்பிக்கையுடன் இருங்கள். உறவுகளில் நல்ல புரிதல் வளர்ந்து கொள்வதால் மன அமைதி கிடைக்கும். உங்களின் துணையைப் பற்றி பேசுவதை தவிர்க்கவும். பொறுமையான அணுகலை பின்பற்றுங்கள். ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் சில நேரங்களில் அதிகரிக்கலாம். உணவு பழக்கங்களை கட்டுப்படுத்துவது மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துவது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தூக்கமின்மை, சோர்வு போன்றவை சிலவற்றை உருவாக்கலாம். உடல் சோர்வின் போது ஓய்வு எடுப்பதும் முக்கியம். இந்த நாள் சிறந்த வருமான வாய்ப்புகளை உருவாக்கும். சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள் மற்றும் சந்திர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். பசுவிற்கு உணவு அளித்து அன்னதானம் செய்யுங்கள். ஓம் விஷ்ணவே நம என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இந்த நாள் உங்கள் நலனுக்கான பலவித வாய்ப்புகளை உருவாக்கும். இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு வழிகாட்டும் நாள். திட்டமிடல் மற்றும் செயல்பாடுகளுடன் வெற்றியை அடையுங்கள்.